Hello friends, welcome to Mangani Samayal. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம நியூ இயர் ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச நல்லா பொசு பொசுன்னு மெதுவடையும் அது கூடவே நல்லா சாஃப்டான ரவா கேசரியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அப்படி நம்ம கல்யாண விருந்துகள்லாம் சாப்பிட்ற மாதிரியே நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த ரவா கேசரியும் அது கூடவே மெதுவடையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மெதுவடை பண்ணுறதுக்கு உளுத்தம் பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நாங்கள் ஒரு 1/4 கிலோ உருட்டு உளுந்தை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம கிரைண்டரில் சேர்த்துடலாம். பருப்பு கொஞ்சமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் கிரைண்டரில் சேர்த்து அரைக்கிறேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டே தண்ணியோடு சேர்த்துடாதீங்க, தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் அதிகமாக வடை செய்கிற போது பருப்பை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா அது சீக்கிரமாக சூடாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கிரைண்டராக சேர்த்து அரைக்கிற போது மாவும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா உபரியாகும். அதே மாதிரி வடையும் நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ பாருங்கள், பருப்பு ஓரளவுக்கு அரைப்பட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி தண்ணி மொத்தமாக ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி லைட்டாக தெளித்து அரைச்சிங்கன்னா போதும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் வடை வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தண்ணி தெளிக்காமல் அரைச்சிங்க அப்படின்னாலும் மாவு வந்து உபரியாகாது. அப்புறம் நமக்கு வடையும் பார்த்தீங்க அப்படின்னா இறுகி போன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இந்த மாவோடைய பதம் செக் பண்ணுறதுக்கு நான் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மாவை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பந்து மாதிரி மிதங்கணும். இதுதான் உளுந்து வடைக்கு கரெக்டான பதம். இப்போ நமக்கு மாவு அரைப்பட்டுருச்சு. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு பொடியாக கட் பண்ண ஒரு 3 பச்சை மிளகாய். நான் 3 அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பொடியாக கட் பண்ண கொஞ்சம் மல்லி கருவேப்பிலை. மல்லி கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து அதோடைய வாசனை அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துடலாம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்கினது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கிற போது வடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்காக தான். அப்புறம் கடைசியாக அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி.
இப்போ இந்த உளுந்து மாவை நீங்கள் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருக்காதீங்க. அப்போ வந்து மாவு நமக்கு நீர்த்து போன மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் இது மாதிரி எல்லா பொருளுமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக மாவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சுனாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மெதுவடைக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வடை தட்டி அடுத்தது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கையை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வடை வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் போட்டு நல்லா உருட்டிட்டு இதை லைட்டாக தட்டிட்டு சென்டரில் ஹோல்ஸ் போட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி. நீங்கள் ஒரு வேளை பிகினர்ஸாக இருந்தீங்க, இது மாதிரி கையில் தட்ட வரல அப்படின்னா நீங்கள் வாழையில இல்லைன்னா பால் கவரில் தட்டிட்டு அதுக்கப்புறமா கூட எண்ணெயில் சேர்த்துடுங்க. இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு வடையாக தட்டி எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒரே இடத்துல சேர்க்காம பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதே மாதிரி எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியமாக தான் இருக்கணும். சூடானதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுடுங்க. ரொம்பவே சூடாக இருந்துச்சு அப்படின்னா வடை உள்ளே சேர்த்ததும் அது மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ இது ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி அடுத்த சைடு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கினதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வடை ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த மாதிரி அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலிருந்து வடித்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுடுங்க. இதில் கொஞ்சம் நஞ்ச எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா வடையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. கேசரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துடலாம். ஸோ எண்ணெய் வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் அது மாதிரி சேர்க்க வேண்டாம், ஸ்மெல் வரும். ஃப்ளேவர்லெஸ் ஆயில் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு 20 போல் முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸோ முந்திரி திராட்சையெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தாங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு. இப்போ இது கூட ஒரு 20 போல் உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு வறுத்துடுங்க. பாருங்க, இப்போ முந்திரி திராட்சை நல்லா வறுப்பட்டு திராட்சை பபுள்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும்.
இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட 200 கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் ரவை கருகிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். பாருங்க, இப்போ ரவை நல்லா வறுப்பட்டு நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே கலர் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இது கூட 2.5 கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துடலாம். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி நல்லா சூடுபடுத்தி 2.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும், நீங்கள் எதில் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளையுமே அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நான் 2.5 கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் இது வெந்து வரும்போது நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். பாருங்க, இப்போ ரவை வந்து தண்ணியோட சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. கட்டிகள் ஏதாவது விழுந்துருந்துச்சு அப்படின்னா கூட கரண்டியில் இது மாதிரி நல்லா அமுத்தி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை இப்போ திரும்பவும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபுட் கலர் வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை. இதுக்கு பதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூவை கொஞ்சமாக சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு சேர்த்தீங்க அப்படின்னா கூட நல்லா கலர் கொடுக்கும். அதனுடைய ஸ்மெல்லும் அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. நம்ம சேர்த்த தண்ணிக்கும் ரவை வெந்து வர்றதுக்கும் அளவு சரியாக இருக்குது. இப்போ இது கூட ஸ்வீட்னஸ்க்காக 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். ஸோ ஒரு கப் ரவைக்கு 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட்னஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இலகி வரும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா திக்காக ஆரம்பிச்சிடும். பாருங்க, இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சு ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் ரெண்டுலையும் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நெய் சேர்க்கிறோமோ அதே அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரவா கேசரி ஆறுனதுக்கு அப்புறமுமே கெட்டிப்படாமல் இதே மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நம்ம நெய் மட்டுமே சேர்த்தோம் அப்படின்னா அது ஆறுனதுக்கு அப்புறமா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக இது கூட வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை.
இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் கேசரி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இணக்கமாக இருக்குது அப்படின்ட்டு. பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இதுதான் கேசரிக்கு கரெக்டான பதம். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மெதுவடையும் அது கூடவே ரவா கேசரியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள், வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த ரவா கேசரியும் மெதுவடையும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.